Welcome to way to coop. நம் பிறப்பே ஒரு வெற்றி தானே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும், அதில் ஏழாவது லெசன் இங்கிலாந்து நாட்டில் நுகர்வோர். இந்த ஏழாவது லெசன் ரெண்டு பார்ட்டாக கொடுத்துருப்பாங்க, ஏ பின்ட்டு. இப்போது ஏ லெசன் தான் பார்க்க போகிறோம். ஏழாவதுல ஏ இங்கிலாந்து நாட்டில் நுகர்வோர் கூட்டுறவு இயக்கம். ஏன் அப்படின்னா இங்கிலாந்து நாட்டில் கூட்டுறவு இயக்கம் எப்படி இருந்தது, அடுத்தது ஸ்வீடன் நாட்டில் எப்படி கூட்டுறவு இயக்கம் இருந்தது அப்படின்ட்டு ரெண்டு பார்ட்டாக கொடுத்துருப்பாங்க. நம்ம ஒவ்வொரு வீடியோவாக அதை பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ ஏன் நம்ம ஃபஸ்ட்டு செமஸ்டர் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து போட்டுட்ருக்கோம் அப்படின்னா டிஆர்பி, எஸ்ஆர்பி அப்புறம் டிசிசிபி இந்த மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கு யூஸ் ஆகும். அதே சமயம் அரியர் வச்சுருப்பாங்கள்ல, ஃபஸ்ட்டு செமஸ்டரில் அரியர் வச்சுருப்ப ஸ்டூடெண்ட்டுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? அவங்களுக்கும் தேவைப்படும் இல்லைங்களா? அவங்களுக்காக தான் அவங்களுக்கும் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அவங்களும் அவங்க தேர்வில் வெற்றி பெறணுன்றதுக்காக தான் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு செமஸ்டரில் இருந்தும் எம்சிக்யூ போட ஆரம்பிச்சிருக்கோம், ஓகேங்களா? சரி வாங்க, இப்போது இங்கிலாந்து நாட்டில் நுகர்வோர் இயக்கம், ஓகேங்களா? அப்போது ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம். நுகர்வோர், அதாவது கூட்டுறவு நுகர்வோர் இயக்கத்தின் முன்னோடி. கூட்டுறவு நுகர்வோர் இயக்கத்தின் முன்னோடி யார் அப்படின்னா இங்கிலாந்து. கூட்டுறவு நுகர்வோர் இயக்கத்தின் முன்னோடி யார் அப்படின்னா இங்கிலாந்து. அதுவே கூட்டுறவு கடன் இயக்கத்தின் முன்னோடினா ஜெர்மனி, ஓகேங்களா? ஒரு கொஷின் படிக்கும்போது நம்ம அது ரிலேட்டடாக இருக்கிற கொஷின்ஸும் படிச்சணும். கூட்டுறவு நுகர்வோர் இயக்கத்தின் முன்னோடி ஜெர்மனி. ரெண்டாவது கொஷின், கூட்டுறவு என்பதை அமைப்பு ரீதியாக அமைக்க வித்திட்டது, ஓகேங்களா? அப்போது ஒரு கூட்டுறவு அமைப்பு ரீதியாக அமைக்க வித்திட்டது இங்கிலாந்து தான், ஓகேங்களா? கூட்டுறவு என்பதை அமைப்பு ரீதியாக அமைக்க வித்திட்டது இங்கிலாந்து. மூணாவது கொஷின், ராக்டேல் முன்னோடிகள். இதில் ராக்டேல் எதை குறிப்பிடுகிறது, ஓகேங்களா? ராக்டேல் என்பது ஒரு இடமா, இல்லை ஒரு நபரா, ஒரு நிறுவனமா, ஓகேங்களா? கொஷின் தப்பாக கேட்டிருக்காங்கன்ட்டு நீங்கள் நினைக்கவே கூடாது, ஓகேங்களா? ராக்டேல்னாவே ஒரு ஆள் பேர் தானே அப்படின்னு ஒரு நபர் போடக்கூடாது. அது ஒரு இடத்தின் பெயர், ஓகேங்களா? அது ஒரு இடத்தின் பெயர். அதே மாதிரி தான் அமுலில் வந்து அமுலோட ஃபுல் எக்ஸ்பென்ஷன் என்னது? Anand Milk Producers Union Limited. இதில் ஆனந்த்ன்றது வந்து ஒருத்தரோட பேர் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது தவறு. ஆனந்த்ன்றது ஒரு ஏரியா, ஓகேங்களா? ஆனந்த்ன்றது ஒரு ஏரியா. அதே மாதிரி ராக்டேல் முன்னோடிகளில் ராக்டேல்ன்றது ஒரு இடம், ஓகேங்களா? ராக்டேல் என்பது ஒரு இடம். அடுத்தது நான்காவது கொஷின், புதிய ஒழுக்க உலகம் முன்னுரிமை வழங்கியவர் ராபர்ட் ஓவன். இது எல்லாமே டிஆர்பி ப்ரீவியஸ் இயர் கொஷின், ஓகேங்களா? நான் ஒன்றுத்தில் ஒரு எம்சிக்யூ ரெடி பண்ணிட்டு வரேனாவே ப்ரீவியஸ் இயர் கொஷின் அதில் மிக்ஸ் ஆகிருக்கும். அப்படின்னா ஃபஸ்ட்டுலேயே ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் இருக்கும், ஓகேங்களா? புதிய ஒழுக்க உலகம் முன்னுரிமை வழங்கியவர் ராபர்ட் ஓவன். புதிய ஒழுக்க உலகம் முன்னுரிமை வழங்கியவர் ராபர்ட் ஓவன். அடுத்தது அஞ்சாவது கொஷின், உலக கூட்டுறவு நிறுவனத்தின் தந்தை. அப்போது உலகத்தில் இருக்க கூட்டுறவு நிறுவனத்தில் எல்லாத்துக்குமே தந்தை யார்? ராபர்ட் ஓவன் தான், ஓகேங்களா? உலக கூட்டுறவு நிறுவனங்களின் தந்தை ராபர்ட் ஓவன். அடுத்தது ஆறாவது கொஷின், தொழில்துறை சமூகவியலின் தந்தை, அதுவும் ராபர்ட் ஓவன் தான். ஓகேங்களா? தொழில்துறை சமூகவியலின் தந்தை அதுவும் ராபர்ட் ஓவன் தான். அப்போது உலக கூட்டுறவுகளின் தந்தை ராபர்ட் ஓவன், அதே சமயம் தொழில்துறை சமூகவியலின் தந்தை அதுவும் ராபர்ட் ஓவன். இதுவுமே ஒரு டிஆர்பி ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். ஓகேங்களா? டிஆர்பி ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். ஓகேங்களா? அப்போது தொழில்துறை சமூகவியலின் தந்தை ராபர்ட் ஓவன். அடுத்தது, எந்த நாட்டு கூட்டுறவு இயக்கம் உலகம் முழுமைக்கும் வழிகாட்டியாக விளங்குகிறது? எந்த நாட்டு கூட்டுறவு இயக்கம் உலகம் முழுமைக்கும் வழிகாட்டியாக விளங்குகிறது அப்படின்னா இங்கிலாந்து தான். ஓகேங்களா? இந்த இங்கிலாந்து பேஸ் பண்ணி தான் நம்ம கூட்டுறவு கொள்கைகளை உருவாக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எட்டாவது கொஷினு, இங்கிலாந்து நாட்டில் கூட்டுறவு இயக்கம் தோன்ற காரணமாக அமைந்தது 18ஆம் நூற்றாண்டில் ஏற்பட்ட எந்த புரட்சி? ஓகேங்களா? எந்த புரட்சி அப்படின்னா தொழிற்புரட்சி தான். தொழிற்புரட்சி தான் காரணம். அப்போது இங்கிலாந்து நாட்டில் 18ஆம் நூற்றாண்டில் தொழிற்புரட்சி நடந்திருக்கு. அடுத்தது ஒன்பதாவது கொஷின், இங்கிலாந்தில் தொழிலாளர்களின் துறை துடைக்க விடிவெள்ளியாக வந்தவர் ராபர்ட் ஓவன். ஓகேங்களா? அப்போது இதுவும் ஒரு டிஆர்பி ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். டிஆர்பி ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். ஓகேங்களா? இங்கிலாந்தில் தொழிலாளர்களின் துயர் துடைக்க வந்த விடிவெளியாக வந்தவர் ராபர்ட் ஓவன். அடுத்தது, ராபர்ட் ஓவன் 1771இல் எந்த ஊரில் பிறந்தார்? எந்த ஊரில் பிறந்தார் அப்படின்னா நியூட்டன். ஓகேங்களா? நியூட்டன்ற ஊரில் தான் பிறந்தார் ராபர்ட் ஓவன் 1771இல். ஓகேங்களா? அடுத்தது, கிறிஸ்கோ நகரில் டேஷ் இடத்தில் இயங்கி வந்த நூற்பாலையின் அதிபர் மகளை மணந்து கொண்டு தனது மாமனார் இறந்த பின் நூற்பாலையின் அதிபரானார் ராபர்ட் ஓவன். ஓகேங்களா? அப்போது எந்த நகரில், எந்த இடத்துல அப்படின்னா நியூ லானார்க். அப்போது கிறிஸ்கோ நகரில் நியூ லானார்க். அப்போது கிறிஸ்கோ நகரில் நியூ லானார்க் என்ற இடத்தில் இயங்கி வந்த நூற்பாலையின் அதிபர் மகளை மணந்து கொண்டு தனது மாமனார் இறந்த பின் நூற்பாலையின் அதிபர் ஆனார் ராபர்ட் ஓவன். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது, யாருடைய கருத்து சூழ்நிலைகளின் சித்தாந்தம்? இதுவும் ஒரு டிஆர்பி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். ஓகேங்களா? நான் எல்லாத்துலேயுமே மென்ஷன் பண்ணுவேன், சொல்லுவேன், நீங்கள் அதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. யாருடைய கருத்து சூழ்நிலைகளின் சித்தாந்தம் என்று அழைக்கப்படுகிறது? Robert Owen. சூழ்நிலைகளின் சித்தாந்தம் என்று அழைக்கப்படுவது ராபர்ட் ஓவன். அடுத்தது, ஆலைகளில் டேஷ் வயதிற்குட்பட்ட குழந்தைகள் வேலை செய்வதை அறவே தடுத்து நிறுத்தினார் ராபர்ட் ஓவன். ஓகேங்களா? ராபர்ட் ஓவன் எந்த வயசு கீழே வேலை செய்கிறவங்கள தடுத்து நிறுத்தினார் அப்படின்னா 10 வயசு. ஓகேங்களா? 10 வயசு, 10 வயசு குழந்தைகள் வேலை செய்வதை தடுத்து நிறுத்தினார். அடுத்தது 14, கூட்டுறவிற்காகவும் பொது கல்விக்காகவும் பள்ளிக்கூடங்கள் பலவற்றை நிறுவியவர் ராபர்ட் ஓவன். ஓகேங்களா? ராபர்ட் ஓவன் கூட்டுறவிற்காகவும் பொது கல்விக்காகவும் பள்ளிக்கூடங்கள் பலவற்றை நிறுவியவர் ராபர்ட் ஓவன். அடுத்தது தொழிலாளர் தனி குடியிருப்புகள் யாருடைய திட்டத்தின்படி உருவானவை? இது ரொம்ப இம்பார்ட்டண்டானது. ஓகேங்களா? தொழிலாளர் தனி குடியிருப்புகள் யாருடைய திட்டத்தின்படி உருவானவை அப்படின்னா ராபர்ட் ஓவன். தொழிலாளர் தனி குடியிருப்புகள் யாருடைய திட்டத்தின்படி உருவானவைனா ராபர்ட் ஓவன். அடுத்தது 15வது கொஷின், ராபர்ட் ஓவன் எங்கு முதன் முதலில் தொழிலாளர் தனி குடியிருப்பை தொடங்கினார்? ராபர்ட் ஓவன் எங்கு முதன் முதலில் தொழிலாளர் தனி குடியிருப்பை தொடங்கினார் அப்படின்னா நியூ ஹார்மனி. நியூ ஹார்மனின்ற இடத்துல தான் முத முத தொழிலாளர் தனி குடியிருப்பை தொடங்கியிருப்பார். ஓகேங்களா? அடுத்தது 17வது கொஷின், அமெரிக்காவில் நியூ ஹார்மனி எங்கே உள்ளது? அப்போது நியூ ஹார்மனி இடத்துல ராபர்ட் ஓவன் தொழிலாளர் தனி குடியிருப்பை முத முத ஓப்பன் பண்ணுறாரு. அப்போது அந்த நியூ ஹார்மனி அமெரிக்காவில் எங்கே உள்ளது அப்படின்னா இண்டியானா. Indiana, option E Indiana. ஓகேங்களா? அப்போது அமெரிக்காவில் நியூ ஹார்மனி எங்கே உள்ளது அப்படின்னா இண்டியானா. இண்டியானா. 18வது கொஷின், நுகர்வோர் கூட்டுறவு இயக்கத்தை முதன் முதலாக முறையாக வகுத்து தந்தவர்களும் கூட்டுறவு கொள்கைகளை பற்றி, அதாவது கூட்டுறவு கொள்கைகளை பற்றி முதன் முதலாக எடுத்துரைத்தவர்களும் யார் அப்படின்னா ராக்டேல் முன்னோடிகள். அப்போது முத முத நம்மளுக்கு கூட்டுறவு கொள்கைகளை பற்றி சொன்னது யார்? ராக்டேல் முன்னோடிகள் தான். ஓகேங்களா? அப்போது கூட்டுறவு கொள்கைகளை பற்றி முதன் முதலாக எடுத்துரைத்தவர்கள் யார் அப்படின்னா ராக்டேல் முன்னோடிகள். அப்போது கூட்டுறவு கொள்கைகளை பற்றி முதன் முதலாக எடுத்துரைத்தவர்கள் ராக்டேல் முன்னோடிகள். அடுத்தது 19, யார் அமைத்த பண்டகசாலைகள் உலகிற்கே வழிகாட்டியாக உள்ளது? யார் அமைத்த பண்டகசாலைகள் உலகிற்கே வழிகாட்டியாக அமைந்துள்ளதுன்னா ராக்டேல் முன்னோடிகள். 28 பேர் சம்திங் அந்த இது ஓப்பன் பண்ணி ரொட்டி தொழிற்சாலையை ஓப்பன் பண்ணி ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதை பின்னாடி பார்க்கலாம். அடுத்தது கூட்டுறவு என்ற கருத்தை பற்றி இங்கிலாந்து நாட்டில் யார் முதன் முதலில் கூறினார்? கூட்டுறவு என்ற கருத்தை பற்றி இங்கிலாந்தில் யார் முதன் முதலில் கூறினார் அப்படின்னா ராபர்ட் ஓவன் தான். இவங்க என்னதான் இதாக பண்ணியிருந்தாலும் ஆனால் கூட்டுறவு என்ற கருத்தை முதன் முதல்ல இங்கிலாந்தில் சொன்னது யார் அப்படின்னா ராபர்ட் ஓவன் தான். ஓகேங்களா? ராபர்ட் ஓவன் தான். அடுத்தது கூட்டுறவு கொள்கைகளை பற்றி முதன் முதலாக எடுத்துரைத்தவர்கள். கூட்டுறவு கொள்கைகளை பற்றி நல்லா பார்க்கணும். கூட்டுறவு பற்றின்னு சொன்னால், கூட்டுறவை பற்றி சொன்னால் அது ராபர்ட் ஓவன். கூட்டுறவு கொள்கைகளை பற்றி சொன்னால் அது ராக்டேல் முன்னோடிகள். அது ராக்டேல் முன்னோடிகள். ஓகேங்களா? அடுத்தது 22வது கொஷின், நுகர்வோர் கூட்டுறவு இயக்கத்தை முதன் முதலாக முறையாக வகுத்தவர்கள் ராக்டேல் முன்னோடிகள் தான். அப்போது நுகர்வோர் கூட்டுறவு இயக்கத்தை முதன் முதலாக முறையாக வகுத்தவர்கள் அப்படின்னா ராக்டேல் முன்னோடிகள். ராக்டேல் முன்னோடிகள். அடுத்தது ராக்டேல் முன்னோடிகள் யார் அப்படின்னா 28 கம்பெனி நெசவாளர்கள். ஓகேங்களா? 28 கம்பெனி நெசவாளர்கள் தான் ஒன்று சேர்ந்து ராக்டேல் முன்னோடிகளாக வந்திருப்பாங்க. ராக்டேல்ன்றது ஒரு இடம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது 24வது கொஷின், 28 கம்பெனி நெசவாளர்கள் ஒன்று சேர்ந்து எத்தனை பவுண்டு மூலதனத்துடன் ராக்டேல் என்ற இடத்தில் டோடுலான் என்ற பகுதியில் ஒரு கூட்டுறவு பண்டகசாலையை தொடங்கினார்னா 28 பவுண்டு மூலதனத்துடன், 28 பவுண்டு மூலதனத்துடன் அதை தொடங்கினாங்க. ஓகேங்களா? அடுத்தது 28 கம்பளி நெசவாளர்கள் 28 பவுண்டு மூலதனம், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சிம்பிள் தான். 28 கம்பளி நெசவாளர்கள் 28 பவுண்டு மூலதனம். அடுத்தது 24வது கொஷின், டேஷ் தேதியில் 28 கம்பளி நெசவாளர்கள் ஒன்று சேர்ந்து 28 பவுண்டு மூலதனத்துடன் ராக்டேல் என்ற இடத்தில் டோடுலான் என்ற பகுதியில் ஒரு கூட்டுறவு பண்டகசாலையை தொடங்கினர். ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது, நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அப்போ 28 கம்பளி நெசவாளர்கள் 28 பவுண்டு மூலதனத்துடன் ராக்டேல் என்ற ஊரில் டோடுலான் என்ற பகுதியில் ஒரு பண்டகசாலையை எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா 21/12/1844, 21/12/1844, 1844. அடுத்தது 25வது கொஸ்டின், ராக்டேல் முன்னோடிகளின் பண்டகசாலை இங்கிலாந்து நாட்டின் நண்பர்கள் சங்க சட்டத்தின் கீழ், இங்கிலாந்து நாட்டில் நண்பர்கள் சங்க சட்டத்தின் கீழ்னு வந்துச்சுனாவே நம்ம என்ன போடணும் அப்படின்னா 15/8/1844 தான் ஆன்சர். ஓகேங்களா? பார்த்துக்கலாம். ராக்டேல் முன்னோடிகளின் பண்டகசாலை இங்கிலாந்தின் நாட்டின் நண்பர்கள் சங்க சட்டத்தின் கீழ் டேஷில் பதிவு செய்யப்பட்டது அப்படின்னா 15/8/1844 பதிவு செய்யப்பட்டது. அடுத்தது 26வது கொஸ்டின், இங்கிலாந்தில் லங்காஷயரில் நவீன கூட்டுறவு இயக்கத்தை நிறுவியவர்கள். இங்கிலாந்தில் லங்காஷயரில் நவீன கூட்டுறவு இயக்கத்தை நிறுவியவர்கள் ராக்டேல் முன்னோடிகள். ராக்டேல் முன்னோடிகள். இங்கிலாந்து நாட்டில் நுகர்வோர் கூட்டுறவுகள் எத்தனை அடுக்கு முறையில் அமைக்கப்பட்டன? இதுவும் இம்பார்ட்டன்ட் ஆனது. இங்கிலாந்து நாட்டில் நுகர்வோர் கூட்டுறவுகள் எத்தனை அடுக்கு முறையில் அமைக்கப்பட்டது அப்படின்னா ரெண்டடுக்கு முறையில் அமைக்கப்பட்டது. ரெண்டடுக்கு முறையில் அமைக்கப்பட்டது. அடுத்தது 28வது கொஸ்டின், இங்கிலாந்தில் மான்செஸ்டர் நகரில் சில்லறை நுகர்வோர் கூட்டுறவுகளும் கூட்டுறவு மொத்த விற்பனை நுகர்வோர் பண்டகசாலைகளும் எப்போது ஏற்படுத்தப்பட்டன அப்படின்னா 28வதுக்கு வந்து இ தான் ஆன்சர், 1867. இன்னொரு வாட்டி கொஸ்டின் படிக்கிறேன். இங்கிலாந்தில் மான்செஸ்டர் நகரில் சில்லறை நுகர்வோர் கூட்டுறவுகளும் கூட்டுறவு மொத்த நுகர்வோர் பண்டகசாலைகளும் எப்போது நிறுவப்பட்டதுன்னா 1867. அடுத்தது 29, இங்கிலாந்தில் சில்லறை நுகர்வோர் கூட்டுறவு பண்டகசாலைகளின் நிர்வாகத்தை நடத்திய நிர்வாக குழுவினர்களின் எண்ணிக்கை. நிர்வாக குழுவினர்களின் எண்ணிக்கை 5லிருந்து 9 பேர் நிர்வாக குழுவினர். ஓகேங்களா? 5 to 9 member. அடுத்தது 30வது கொஸ்டின், இங்கிலாந்தின் சில்லறை நுகர்வோர் கூட்டுறவு நிர்வாக குழுவில் சில்லறை நுகர்வோர் கூட்டுறவு நிர்வாக குழுவில் இடம்பெறும் பெண்களின் எண்ணிக்கை எத்தனை? பெண்களின் எண்ணிக்கை 2 பேர். ஓகேங்களா? பெண்களின் எண்ணிக்கை 2 பேர். அடுத்தது இங்கிலாந்து நாட்டின் மொத்த கூட்டுறவு பண்டகசாலையின் நிர்வாக குழுவினர்களின் பதவிக்காலம். நிர்வாக குழுவினர்களின் பதவிக்காலம் அப்படின்னா 3 ஆண்டுகள். ஓகேங்களா? 3 ஆண்டுகள், 3 இயர்ஸ், 3 ஆண்டுகள். அடுத்தது 32வது கொஸ்டின், கூட்டுறவு இயக்கத்தின் முன்னோடிகள் என அழைக்கப்பட்டவர்கள் யார்? கூட்டுறவு இயக்கத்தின் முன்னோடிகள் என அழைக்கப்பட்டவர்கள் ராக்டெல் முன்னோடிகள் தான். ராக்டெல் முன்னோடிகள் தான். ஓகேங்களா? அடுத்தது 33வது கொஸ்டின், யாருடைய கொள்கைகளை பின்பற்றி 1895இல் அகில உலக கூட்டுறவு நிறுவனம், அதான் ica சொல்லியிருப்போம்ல, இன்டர்நேஷ்னல் கோஆப்ரேட்டிவ் அலைன்ஸ் உருவாக்கிய கூட்டுறவு கொள்கைகள் இருந்தன. இப்போது இன்டர்நேஷ்னல் கோஆப்ரேட்டிவ் அலைன்ஸு யாருடைய கொள்கைகளை பின்பற்றி பண்ணாங்க அப்படின்னா ராக்டெல் கொள்கைகளை பின்பற்றி தான். ஓகேங்களா? ராக்டெல் கொள்கைகளை பின்பற்றி தான். அப்போ 33வதுக்கு இ தான் ஆன்சர், ராக்டெல் கொள்கைகள். அடுத்தது 34, அகில உலக கூட்டுறவு நிறுவனம் ica ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1895. அதுக்கப்புறம் 100 வருஷம் கழிச்சு 1995இல் தான் நம்ம யூஸ் பண்ணுற 7 கூட்டுறவு கொள்கைகளை வகுத்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இந்த ica பற்றி தனியாக தெரியும்னா நம்ம வீடியோ போட்டிருப்போம், அந்த வீடியோவில் நீங்கள் போய் பாருங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வீடியோவே தான் அதை தான் போட்டிருப்போம். Thank you friends. அடுத்தது 35வது கொஷின், இங்கிலாந்தில் எப்போது கூட்டுறவு பால் பண்ணை துவங்கியது? ஓகேங்களா? இங்கிலாந்து நாட்டில் எப்போது கூட்டுறவு பால் பண்ணை துவங்கியதுன்னா 1889, 1889. ஓகேங்களா? 1889லாம் இங்கிலாந்து நாட்டில் கூட்டுறவு பால் பண்ணை துவங்கியது. அடுத்தது 36வது கொஷினு, இங்கிலாந்தில் கூட்டுறவு மொத்த விற்பனை சங்கங்கள் எந்த ஆண்டிலிருந்து ரொட்டி தொழிற்சாலைகளை ஆரம்பித்தது? இங்கிலாந்தில் கூட்டுறவு மொத்த விற்பனை சங்கங்கள் எந்த ஆண்டிலிருந்து ரொட்டி தொழிற்சாலைகளை ஆரம்பித்தது அப்படின்னா 36வதுக்கு 1900, 1900. ஓகேங்களா? அடுத்தது 37வது, இங்கிலாந்தில் கூட்டுறவு மொத்த விற்பனை சங்கங்கள் எந்த ஆண்டில் இலங்கையில் இருந்த தேயிலை தோட்டங்களை வாங்கியது? இலங்கையில் இருந்த தேயிலை தோட்டங்களை வாங்கியது அப்படின்னா 1913, 1913. அடுத்தது 38, 1863இல் இங்கிலாந்து மொத்த விற்பனை ஏஜென்சி மற்றும் கிடங்கு சங்கம் டேஷ் என்ற பெயரில் தொடங்கப்பட்டது அப்படின்னா டிஜே. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு டிஜே, ஓகேங்களா? டிஜே டிஜே நம்ம கேஎஃப் படிச்சிருப்போம்ல, அது மாதிரி இது டிஜே. டிஜேன்றது எங்கே? இங்கிலாந்து நாட்டுக்கு டிஜேன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அடுத்தது thank you friends.